வணக்கம் அன்பர்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் கருப்பு உளுந்தில் அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கப் உளுந்து எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசியை, இதில் ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசியை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் நைட்டு செய்ய போகிறதா இருந்தால் காலையில் போட்டு ஊற வச்சு சாயங்காலமாக அரைச்சிக்கோங்க. இல்லை மறுநாள் காலையில் செய்ய போகிறதா இருந்தால் இதை நைட்டு இட்லி எப்படி நம்ம ஊற போடுவோமோ அந்த மாதிரி ஊற போட்டு நாளைக்கு காலையில் இதை நம்ம செய்யலாம். இது கருப்பு உளுந்துன்றனால கொஞ்சம் நல்லா ஊறணும். அதனால் நாம் முன்னாள் இரவே இதை நாம் ஊற போட்டுடலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இதை நல்லா தண்ணி வடிகட்டியாச்சு. இது ஊறிடுச்சு. தண்ணி நல்லா வடிகட்டிட்டேன். தண்ணி இல்லாமல் இதை நல்லா மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது நம்ம உடம்புல இருக்கிற எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த கருப்பு உளுந்து. நீங்கள் இந்த கருப்பு உளுந்துல அடை செஞ்சு சாப்பிடுங்க. நமக்கு கை கால் இடுப்பு வலி இது எல்லாத்துக்குமே இது வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப நம்ம உடலுக்கு நல்லது. இப்போ மிக்சியில் நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க பார்க்கலாம். அடைக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை பொடியாக நறுக்கிக்கோங்க. கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கால் கப் உதிர்த்தின தேங்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. வாங்க பார்க்கலாம். அடைக்கு நாம் நறுக்கி வச்சிருந்த வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுட்டு அதில் இந்த வெங்காயம் பச்சை மிளகாவை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு நறுக்கின உடனே வதக்கின பிறகு நாம் கொத்தமல்லி தழையை சேர்த்துடலாம். அதுக்கு பிறகு நாம் தேங்காவையும் சேர்த்துடலாம். தேங்காவை ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம். சும்மா அந்த சூடுலேயே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடலாம். உங்களுக்கு நான் காட்டுறேன். கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இதோட எடுத்து வச்சிருக்க தேங்காவையும் சேர்த்துருங்க. ஏன் நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணலன்னா எங்களது ஃப்ரோசன் தேங்காய், அதனால அது அப்படியே கொழுப்பு அப்படியே மிதக்கும். அதனால கொஞ்சம் சூடு இருந்தால் தான் அது வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே எண்ணெய் மிதக்கும் அது. அதனால தான் நம்ம ஊர்லலாம் அந்த பிரச்சனை இல்லை. இங்கே குளிர்காலன்றனால உங்களுக்கு அதுவும் ஃப்ரீசர்லேருந்து எடுத்த தேங்காய், அதனால நான் அந்த கொஞ்சம் சூடில் செய்கிறேன்.
இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் பொடி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது ஆறின பிறகு நாம் அந்த மாவில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, நாம் வதக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். நல்லா மாவை வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு நான் பிசைஞ்ச பிறகு காட்டுறேன். நல்லா பிசைஞ்சாச்சுங்க. உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நான் உப்பெல்லாம் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. வாங்க இப்போ இதை தவால போட்டு தட்டி எடுக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இதில் ஒரு உருண்டை எடுத்து மாவை எடுத்து இந்த மாதிரி தவால தண்ணி விட்டு, தண்ணியை நனைக்க ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு தண்ணி விட்டு இதை நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க. இதை சுற்றிரும் எண்ணெய் விட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருக்குங்க. கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். வெந்ததும் நாம் எடுத்துடலாம். பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. ரெடி கருப்பு உளுந்து அடை. இது நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இது ரொம்ப உடம்புக்கு, உடம்புல இருக்கிற எலும்புங்களுக்கு ரொம்ப நல்லது கருப்பு உளுந்து. அதனால் இதை செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இது நான் பெருசாக தட்டியிருக்கேன். நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு எண்ணெய் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் எப்போதும் சுடுற மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான கருப்பு உளுந்து அடை ரெடி. செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.